சகோதரர் சவுக்கு சங்கரை எதுக்கு பிடிச்சு உள்ள போட்டீங்க? என்னத்து கேள்வி கேட்டார்னா, உங்களுடைய தவறுகளை எல்லா பக்கம் சொன்னாருன்னா எதுக்கு அவர்? அதுவும் இப்ப என்ன நிலைமையில் இருக்காரு அவருன்னே தெரியல. அந்த பொண்ணை போய் அதெல்லாம் வந்து Malathi இந்த ஆளும் அரசாங்கத்தினுடைய தவறுகளை பிட்டு பிட்டு வச்சார். ஒரு காவல்துறையில நடக்கக்கூடிய தகவல்கள் நிறைய கிடைக்கும் போல இருக்கு, குறிப்பிட்டு தாக்கிக்கிட்டே இருந்தார். மேபி அதை குறைச்சிக்கணும்னா நீங்க வந்து அவர்கிட்ட ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கலாம், அவருக்கு வந்து இந்த அளவுக்கு பேசக்கூடாது, இல்லை ஒரு நோட்டீஸ் விட்டுருக்கலாம். அதுக்காக போய் என்னமோ ஒரு பெரிய இந்த குற்றவாளியை மாதிரி அவ்வளோ அவ்வளோ அவன் பாலியல் பலாத்கார வழக்குகள் இருக்கிறவன்லாம் யார் அந்த சாரில் இன்னும் அந்த சாரை கண்டுபிடிக்கிறதுக்கு துப்பு இல்லை இந்த அரசாங்கத்துக்கு. இன்னும் அவங்கள வந்து மகா பயங்கரமான குற்றவாளிகளை எல்லாம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இவர் ஒரு பத்திரிகையாளர், உங்களை பற்றிய உண்மைகளை வெளியில சொல்றாருன்னு சொல்லி இதை கேட்கறதுக்கு ஆள் இல்லையா இங்க? என்ன கொடுமை இது! இது ஒரு லெவல் இல்லையா? எப்ப அதுவும் அந்த பெண்ணை கூடவா நீங்க வந்து அது எங்கெங்கேயோ ஊர் ஊரா போயிட்டு இருக்குது அது அப்படின்னு நான் படித்தேன். அரசு கைதுக்கு பயந்துக்கிட்டு தலைமறைவா இருந்துகிட்டு இருக்குது, அங்கங்க போயிட்டு இருக்குதுன்னு படித்தேன். அதை பண்ணி அரெஸ்டே பண்ணிட்டாங்களா? அந்த பொண்ணுடைய நிலைமை என்ன? சகோதரர் சவுக்கு சங்கருடைய எனக்கு ஒன்றும் அவர் பழக்கமே கிடையாது, யாருன்னே தெரியாது. ஆனா ஒரு சக பத்திரிகையாளராக ஒரு அரசியல்வாதியாக பார்க்கிறப்போ எங்களை அவர் ஆதரித்தார், அதிமுகவை ஆதரிச்சார், மிக அருமையாக ஆளும் அரசாங்கத்தினுடைய தவறுகளை எடுத்துரைத்தார். அதற்காக அவருக்கு இப்படியா? என்ன அப்படின்னா எதிர்கருத்துக்களையே பொறுக்க முடியாத ஒரு அரசாங்கம் அல்லது ஆட்சியாளர்கள் பொதுவெளியிலிருந்து அகற்றப்பட வேண்டியவர்கள். மிக பயங்கரமான அச்சுறுத்தல் அது. அந்த கால கொடுங்கோலர்கள் சொல்லுவாங்க பாருங்க, கொடுங்கோல் ஆட்சி, சர்வாதிகார ஆட்சி, அப்படி மனப்பான்மை உள்ளவர்கள் தான் பத்திரிகையாளர்களை கூட இந்த அளவுக்கு தாக்குவாங்க. இது வந்து கேட்டா அவர் அப்படி இப்படி அதெல்லாம் அங்க பேச்சு இல்லை. அவர் எங்களுக்கு தெரிந்தவரை அவர் ஆளும் அரசாங்கத்தினுடைய தவறுகளை சுட்டி காட்டினார். அது பொறுக்காம எதிர்கட்சியான அதிமுகவை அதில் இருக்கக்கூடிய சிறப்புகளை சொன்னார். அது பொறுக்காம நீங்க பண்ணியிருக்கீங்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. அதுக்கு இவ்வளோ மோசமான ஏதோ ஒரு இவ்வளோ படுபயங்கரமான ஒரு நடவடிக்கை தேவையில்லைங்கிறது நிச்சயமா நம்மெல்லாம் இது எல்லாருமே சேர்ந்து ஒரு வன்மையாக கண்டிக்க வேண்டியது. நம்ம வந்து சவுக்கு சங்கருக்கு சகோதரருக்கு நம்மளுடைய ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிச்சுக்கிறோம். அதிமுகவின் சார்பாகவே தெரிவிச்சுக்கிறேன்.